ஐயா வணக்கம்.
எப்போ வந்த?
இப்பதான் முதலாளி வந்துட்டு இருக்கேன்.
சௌக்கியமா?
நான் சாகிமா இருக்கேன் முதலாளி.
டேய் டேய், என்னடா இது?
பேப்பர் முதலாளி.
உனக்கு படிக்க தெரியுமாடா?
தெரியாது, சுத்தமா தெரியாது.
எனக்கு நீ படிப்ப?
ஐயா என்ன போய் என்ன
இந்த ஏரியாவிலேயே யாருக்கும் படிக்க தெரியாது. தமிழ் பேப்பர் வாங்கினாலும் பரவாயில்ல, என்ன தைரியம் இருந்தா இங்கிலீஷ் பேப்பர் வாங்குவேன்.
உங்க பொண்ணு படிக்கணும்னு சொல்லிச்சு முதலாளி, அதான் வாங்கிட்டு வந்தேன்.
யோ உனக்கு ரொம்ப இதா உனக்கு பாப்பா கடிச்சுன்னா ஏதாவது பொம்மை போட்டது இல்ல ஒரு மாதிரி அழகா குரங்கு போட்டது சினிமா அடிக்க போட்டது வாங்கிருக்கலாம்ல, எல்லாம் சேர்ந்து பார்க்கலாம் இல்லையா?
வாங்கலாம்ல. இதை எப்படி தேவை படிக்கிறானுங்களோப்பா, இதை பார்த்தாலே எனக்கு கிறுகிறுன்னு வருதப்பா.
இப்படிதான் முதலாளி, போன வாரம் இங்கிலீஷ் பேப்பர் பார்த்தனா மயக்கம் போட்டு வாந்தி எடுத்துட்டேன்.
ஏய் பாருங்க முதலாளி, இந்த உலகத்திலே மயக்கம் போட்டதுக்கு அப்புறம் வாந்தி எடுக்கிறது இவனாதான் முதல்ல இருப்பான். புழுகுறான் முதலாளி. நான் பரவாயில்லைங்க முதலாளி, அப்படி இப்படின்னு கழுத்து போட கத்துக்கிட்டேன் முதலாளி.
யாரு கையெழுத்தா?
நான் போட முதலாளி, போடுவேன் முதலாளி.
டேங், இவனையும் கூட்டு போலாம்ல ஜெயிலுக்கு.
ஆ
முதலாளி போறத பத்தி கவலைப்படல, அங்கே அடி யார் வாங்குறதா யோசனை பண்றேன்.
ஆட கையெழுத்து போட்டு கத்துக்கலாம்ல.
ஆ
வா தம்பி வா. எப்போ வந்த? நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேங்கம்மா. என்னங்கம்மா நீங்க தான் இப்படி துரும்ப இழைச்சு போயிட்டீங்க?
டேய் எதுக்கு சிரிச்சுப்போ?
இல்ல அவன் சொன்னது நியாயம் தானா இல்ல தர்மம் தானா?
சரி விடு. என்ன டேய், அவன் இழைச்சு போயிட்டாளா?
அது என்ன முதலாளி, ஜெயிலுக்கு போய் வந்ததுல இருந்து எல்லாரும் எங்க இழைச்ச மாதிரி தெரியுறாங்க முதலாளி.
ஆட சும்மா இருப்பா. ஏற்கனவே ரெண்டு தடவை கதவு நிலவெல்லாம் இடிச்சு மாத்தி ஏகப்பட்ட செலவாகி போச்சு. இந்த உடம்பையாவது அப்படியே வச்சுக்க முந்தானது காலிலே விழுந்துட்டேன்.
ஏன் முதலாளி உங்க அந்தஸ்துக்கு நீங்க அம்மா காலைல வேளாமா முதலாளி?
அட கதவு சேர்த்து அனுப்பா காலில் விழுந்தாரு,
சிரிச்சு பேச இப்படி கெட்டு உட்காந்துக்கியா? ஏன் தொடையில ஏறி உட்காந்துக்க?
அது மரியாதை இல்லைங்க.
என்ன மரியாதை? சரி நீ போயிட்டு நான் சாயங்காலம் வாப்பா.
சரி அப்ப வர முதலாளி. அது வந்து இந்த சம்பள பணம் முதலாளி, உங்களுக்காக தகராறு பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு இப்பதான் முதல்ல வந்துட்டு இருக்கேன்.
அப்படின்னா
நீங்க தானே சம்பளம்.
சம்பளம் பணமா?
அப்பா
அடுத்தவனுக்கு சம்பளம் கொடுனாலும் எனக்கு மறந்து மறந்து போகுதா?
அது சகஜ முதலாளி.
ஆமா ஆமா ஆமா,
சரி நல்லா கணக்கு போட்டு பார்த்து சொல்லு.
மூணாவது மாசம் பதினஞ்சாம் தேதி ஜெயிலுக்கு போயிருந்தாப்ல, இப்ப ஆறாவது மாசம் பதினஞ்சாம் தேதி வந்திருக்காப்ல. பைத்தோன் பைத்து பைத்து பைத்த முப்பது, ஆ ஒன்பது மாசம் முதலாளி.
ஏ மூணாவது மாசம் போனானா, நாலாவது மாசம், அஞ்சாவது மாசம், ஆறாவது மாசம், மூணு மாசம் தான்டாச்சு.
ஆ ஆ ஆ ஆ
ஏன்டா உனக்கு மூணு வரைக்கும் என்ன தெரியாதாடா?
நான் கணக்குல வீக்கு முதலாளி.
சரித்திரத்தை பின்னிருவேங்க.
ம்,
இந்தப்பா.
எங்களை பெற்ற தாய் தகப்பன் கூட இந்த அளவுக்கு கவனிக்கலண்ணே. அந்த ரேஞ்சுக்கு எங்களை நீங்க கவனிக்கிறீங்கண்ணே.
அப்படி போறா சிங்க குட்டி. அண்ணே, நீங்க வெளியில இருந்தாதானே எங்களுக்கு பகலு. நீங்க உள்ள போயிட்டா ஒரே இட்டு தானே.
சிங்கிள் டீக்கு கூட வழி இல்லைண்ணே. இந்த ஊர்ல எவன் எங்களை மதிக்கிறான்? நீங்க தான் எங்கள் தெய்வம். கால்ல விழுங்கடா.
டேய் எல்லாருமா சேர்ந்து என் காலில் விழுந்து என்னை தெய்வமாக்கி ஃப்ரேம் போட்டு மாட்டலான்னு பாக்குறீங்களாடா? நான் கோவத்துல இருக்கேன்டா, எல்லாரையும் மிதிச்சிருவேன். செட்டப் பண்ண அமிச்ச ஆளை வேற காணா.
யாருண்ணே?
யாரா நல்லா லட்சணமா செக்க செவேல் நான் அழகா இருப்பான் அவனை சொன்னேன்.
சொக்கனா? அவனை நம்பாதீங்கண்ணே, அவன் ஃப்ராடுண்ணே.
யாரா பிராடு? ஏன்டா கிளீனர் பையன் வண்டி உடைக்கிறவன யாரா பிராடு? டேய், அது பணம் கொடுக்குற பார்ட்டி என்ன கருத்து சொல்லும், நான் கேட்டுக்கிறேன். நீ பண்ணாட பண்ணி நான் புறாடா உன்ன.
அவனை விடுறா. டே போன காரியம் என்னாச்சு?
தலைவா பார்ட்டி ரெடி, போகலாமா?
மல்லி பாயிண்ட் வந்தியா?
இதோ வாங்க.
அடேங்கப்பா.
எல்லாம் சொல்லிட்டியா?
எல்லாம் சொல்லிட்டேன், போட்டோவே கொடுத்துருக்கேன்.
நான் வரேன்னு சொன்னியா? சரி சரி, இதை என்ன பண்றது?
போய் அசத்து போ.
அவட்ட கொடுத்துறவா?
ஐயோ மைனர் மாதிரி கட்டிக்கிட்டு அசத்து.
கையிலையா? சரி, எந்த வீடு?
அதோ தெரியுது பத்தியா, அந்த வீடு தான்.
வரட்டா நானு காலையில வந்து சொல்றேன்.
போ.
வரேன்.
என்ன சொக்கா, எல்லாருக்கும் காதுலதான் பூ சுத்தி அனுப்புவ, மாப்பிளைக்கு கையிலே பூ சுத்தி அனுப்புற, ரெண்டு பேரும் மார்க்கமாவே இருக்கீங்க, என்ன விஷயம்?
இதெல்லாம் மேட்டர்மா, பேசாம இரு. ஆமா, எங்க உன் புருஷனை காணா?
அவர் எப்ப பார்த்தாலும் செகண்ட் ஷோக்கே போயிட்டு இருக்காரு.
வீக்னஸ்மா?
அடி செருப்பால.
சினிமா வீக்னஸ் சொல்ல வந்தேன். கோவத்துல வராட.
எங்க போனா அந்த நாய்?
யார் யாரு?
இவனா இருக்குமா?
எவன்டா இவன் நைட்ல வந்து இம்சை பண்ணிக்கிட்டு?
படுத்துங்க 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 படுங்க படுங்க. படுறா கம்னாட்டி படுறா. ஏக்கோ ஏக்கோ.
எவனா அர்த்தராத்திரில?
ஏம்மா ஏம்மா, நான் இல்லம்மா, நான் இல்லம்மா, நான் இல்ல, நான் இல்ல,
ஐயோ ஐயோ, எனக்கு தெரியாது. எம்மா.
மாப்பிள நீயா?
நான் இல்லக்கோ, சொக்கோ.
என்ன மாப்பிள அர்த்தராத்திரில அக்கான்னு கூப்பிட்டுக்கிட்டு? எனக்கு என்ன அம்புட்டு வயசு ஆயிருச்சு?
ஆத்தாடி இவ அமைக்கிற போல இருக்க.
எனக்கு ராசியே இல்ல.
டேய், ஆளுக்கு ஒரு பாட்டில் வாங்கி தரேன்.
ஆ,
என்ன சில ரெவடி திரட்டிட்டு வராங்க, யாரு கேட்டாலும் சொல்லாதீங்க. நான் அந்த மோட்டர் ரூம்ல ஒளிஞ்சிருக்கேன்.
நீ போய் ஒளிஞ்சிக்க சொக்கா, நான் பாத்துக்கிறேன்.
டேய், யாராவது கேட்டா சொக்க ஊர்ல இல்ல வெளிநாட்டு போயிட்டான்னு சொல்லிருங்க.
எந்த நாட்டுக்கு போனேன்னு சொல்ல.
ஆப்பிரிக்கா நாட்டுன்னு சொல்லு நாயே.
எங்க ஒரு முக்கியமான ஆளை காணா.
என்ன போன இடத்துல வில்லங்கம்மா சொக்கம் கூட மோட்டர் ரூம்ல தான் ஒளிஞ்சிருக்கிறான். நீங்களும் போய் ஒளிஞ்சுக்கோங்க.
அங்கேயா இருக்கா?
அண்ணா, பின்னால ஏதோ ரவடிங்கெல்லாம் துரத்திட்டு வர்றதா சொன்னா நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன்.
ரவுடிங்க துரத்திட்டு வராங்க நான் சொன்னா அவனை துரத்தந்தே நான் தான்டா.
ஆமா, உங்களே ரவுடின்னு சொன்னா
யாரும் பொங்கிராதீங்க, நான் பைசல் பண்ணிக்கிறேன்.
அண்ணே, அது வந்து அந்த பொண்ணு வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டானே.
சொக்கா, இன்னைக்கு ஒரு தீபாவளிடா, வரேன்டா.
ஐயோ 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 ஐயோ.